இந்த நபர் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 3 வருஷம் போவார், அதுக்கப்புறம் 6 வருஷம் போவார், அதுக்கப்புறம் பெர்மனன்ட் ரெசிடென்சிக்கு அப்ளை பண்ணிட்டாருன்னா எவ்வளோ வருஷம் வேணாலும் ரினியூ பண்ணிட்டே இருக்கும். ஸோ இந்த H1b visa இப்போ வந்து 25 வருஷத்துக்கு மேலே வந்து உங்களுக்கு பெர்மனன்ட் அந்த லாட்ரி சீட்டில் பெர்மனன்ட் க்ரீன் கார்டு கிடைக்கிறதுக்கு லாட்ரி சீட்டில் அப்ளிகேஷனை வந்து எடுக்கிறதுக்கே 25 வருஷத்துக்கு மேலே ஆகும்னு சொல்கிறாங்க. அப்போ 20, 25 வருஷத்துக்கு ஒரு நிறுவனம் அடிமாட்டுக்கு ரேட்டுக்கு எந்த விதமான இன்க்ரிமெண்ட்டும் கொடுக்காம அந்த ஊழியரை வச்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கொள்ள லாபம் இப்போ இங்கே இருக்கிற நிறுவனங்களுக்கு வரும்.
ஓகே.
ஸோ அந்த அடிப்படையில் இந்த அமௌண்ட் எல்லாம் ஒரு பெரிய அமௌண்ட் கிடையாது, நிறுவனங்கள் தாராளமாக கட்டுவாங்க.
சப்போஸ் அவங்க வந்து ஒன் டைம் இங்க வந்துட்டு திரும்ப போனாலும் அதே அமௌண்ட் கட்டுற மாரி இருக்குமா? இல்ல ஆ.
இல்லை அந்த மாதிரி போகிறதுக்கு வர்றதுக்கெலாம் கட்ட தேவையில்லை.
ஓகே.
இப்போ 3 வருஷத்துக்குன்னு பீரியட் கொடுக்குறாங்கன்னா அந்த 3 வருஷம் முடியும் போது இந்தியாவில் வந்து அவங்க ரினியூ பண்ணிட்டு போனால் போதுமே தவிர, ஆமாம் அதே அமௌண்ட்டுக்குன்னா இப்போ இருக்கிற அமௌண்ட்டுக்கு தான், புதிய அமௌண்ட்டு கிடையாது.
ம். ம். அதே அமௌண்ட்டுக்கு. ஓ! ஓகே. ஓ! கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் தான்.
ஃபர்ஸ்ட் டைம் மட்டும்தான்.
ஏற்கனவே இருந்தவங்க?
அவங்களுக்கு வந்து பழைய அமௌண்ட்டு தான்.
பழைய அமௌண்ட் தான்.
ஆமாம்.
ஓகே.
ஸோ இது ஒன் டைம் தான் சொல்லிட்டாங்க, வருஷா வருஷம் கட்டுறதோ இல்லை ஒவ்வொரு வாட்டி ரினியூ பண்ணும்போது கட்டுறதோ அந்த மாதிரி இல்லை அப்படின்ட்டாங்க.
ம்.